நமது தேசிய போராளி தலைவர் முனைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நமது பகுதியின் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் ரெட்டிமாங்குடி என்கிற திருமாங்குடி கிராமத்திற்கு நமது தாய் சிறுத்தை காலடி எடுத்து வைத்தது. நமது அழகுமுத்து மாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவிற்கு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வருகை தந்து ஒட்டுமொத்த கிராமத்தையும் சிறப்பித்தார். எழுச்சி தமிழர் அவர்களின் வருகையை எதிர்பார்த்து ரெட்டிமாங்குடி முகாம் மட்டுமின்றி அருகாமையில் இருக்கும் சுற்றுப்பட்டு கிராம மக்களும் பெரும் திரளாக திரண்டு ஆயிரக்கணக்கான சிறுத்தைகள் திரண்டு எழுச்சி தமிழரை வரவேற்று எழுச்சி தமிழர் அவர்களால் அழகுமுத்து மாரியம்மன் கோவில் குடமுழுக்கு நடைபெற்றது. எழுச்சி தமிழரின் வருகை ஒட்டுமொத்த சிறுத்தைக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. தேசிய போராளி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் கால்பட்ட இந்த மண் வெற்றி வாய்ந்த மண்ணாக இருக்கும். எழுச்சி தமிழரின் கால்பட்ட இந்த அழகுமுத்து மாரியம்மன் கோவில் மிக சிறப்பு வாய்ந்த கோவிலாக இருக்கும். ரெட்டிமாங்குடி பகுதி இனி திருமாங்குடியாக திகழும். எழுச்சி தமிழர் அவர்களின் களப்பணிகளில் களப்பணி ஆற்றிடும் தாய் சிறுத்தைகளுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்பு செல்வன், அன்பு சகோதரர் மற்றும் திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர் கனியமுதன் மற்றும் திருச்சி மாவட்ட புறநகர் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் புல்லட் லாரன்ஸ் அவர்களும் மற்றும் அரசு இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாநில துணைச் செயலாளர் அவர்களும் மற்றும் திருச்சியின் முன்னோடி சிறுத்தைகளாக திகழும் அனைத்து சிறுத்தைகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி தமிழர் அவர்களை இந்த பகுதிக்கு வருகை பூர்வ செய்வதற்கு மாவட்ட செயலாளரின் ஒத்துழைப்பு மிக அதிகம். கடுமையான சூழலிலும் நேரம் நெருக்கடியிலும் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த பகுதியில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மக்களின் மனதிலும் சிறுத்தைகளின் மனதிலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி ரெட்டிமாங்குடி பகுதியில் அழகுமுத்து மாரியம்மன் கோவில் திறப்பு விழா செய்தும் நமது கட்சியின்
அழகுமுத்து மாரியம்மன் திருக்கோயில் குலதெய்வத்தை வளர்த்து முடித்து
அடிப்படை உறுப்பினர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் எட்வின் என்கிற ரமேஷ் அவர்களின் இல்லம் எழுச்சி தமிழர் திரு கரங்களால் திறக்கப்பட்டது.
இப்போது உங்கள் முன்னிலையிலே கொண்டிருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் நடந்த அன்று என்னால் வரவில்லை.
திருமாங்குடியின் தாய் சிறுத்தையாக திகழும் மாங்குடியார் கமல், மாங்குடியார் ரமேஷ், மாங்குடியார் குமார், பாண்டியன்
இன்றைக்கு திருவாரூரில் எனது நிகழ்ச்சி
மற்றும் உயிரின் உயிரான சிறுத்தைகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து அன்பு தம்பி பழனிசாமி மற்றும் அவருடைய மனைவி மகளிரணி ஆஷா
அன்பான திருவிழா நேற்று நான் அழகுமுத்து மாரியம்மன் திருக்கோயிலில்
ஆகிய
கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறியது.
தோழர்கள் களப்பணி ஆற்றி இந்த விழாவிற்கு சிறப்பு செய்திருக்கின்றனர்.
நேற்றைக்கு நான் பெங்களூரில் இருந்தேன்.
தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளில் தவறாமல் எங்கள் தேசிய போராளி தலைவர் எழுச்சி தமிழர் கலந்து கொள்வது மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது.
இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இளங்கோன் அவர்கள் சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக
தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் களப்பணிகளில்
காலை விமானம் பிடித்து திருச்சிக்கு வந்து அதன் பிறகு நான் வேலூருக்கு சென்றேன்.
சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றுப்பகுதியில் வந்து அரசு விழாக்களை முடித்துவிட்டு ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம் போன்ற பகுதிகளில் அரசு பள்ளி விழாவை முடித்து கொண்டு
அப்போதே எனக்கு தோழர்கள் ரெட்டிமாங்குடி முகாமிற்கு வர வேண்டும் என்று விமான நிலையத்திலேயே
கடுமையான நேர நெருக்கடியில் விமான பயணம் ரத்தானாலும்
கூறினார்கள். ஆனால்
தம்பிகளின் பாசத்திற்கு இணங்க எழுச்சி தமிழர் அவர்கள் நேரில் வந்து எங்கள் அழகுமுத்து மாரியம்மன் கோயிலை சிறப்பித்ததற்கு ஒட்டுமொத்த கோடான கோடி சிறுத்தைகளின் சார்பாக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்குகிறோம்.
அரியலூர் மாவட்ட நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டியிருந்ததால் நேரடியாக நான் அங்கே செல்ல நேர்ந்துவிட்டது. அதன் பிறகு அங்கே நிகழ்ச்சியெல்லாம் முடித்துவிட்டு புறப்படுவதற்கு 5 மணிக்கு மேல் ஆகிவிட்டது.
களத்தில் களமாடக்கூடிய சிறுத்தையாகவும்
எனவே 8 மணி விமானம் பிடித்து நான் சென்னைக்கு திரும்ப வேண்டும்.
தாய் சிறுத்தையாகவும்
எனவே இன்னொரு நாள் நான் ரெட்டிமாங்குடிக்கு வருகிறேன் என்று சொன்னேன்.
அடிமட்ட தொண்டர்களின் மனதில் நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் உருவாக்கி தந்து அண்ணன் எழுச்சி தமிழன் வருகை மிக சிறப்பான வருகையாக இருந்தது.
ஆனாலும் தோழர்கள் கட்டாயம் இன்றைக்கு வந்தாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். எனவே 8 மணி விமானத்தை நான் ரத்து செய்துவிட்டு இப்போது உங்கள் முன்னிலையில் நின்று கொண்டிருக்கிறேன்.
தொடர்ந்து அண்ணன் அவர்களை இந்த நிகழ்ச்சியை முடித்து கொண்டு இரவு 10:30 மணி அளவில் விமானம் பிடித்து சென்னை சென்றார்.
இந்த திருக்கோயில் திருக்குடமுழுக்கு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தேறியது மகிழ்ச்சி.
ஓய்வாத சிறுத்தைக்கு எங்களுடைய நன்றிகள் மட்டும் பத்தாது.
உங்களோடு சேர்ந்து நானும் அழகுமுத்து மாரியம்மன்
ஒட்டுமொத்த சிறுத்தைகளின்
குலதெய்வத்தை வணங்கியதையும் செல்லுகிறேன்.
எழுச்சி நாயகனாக திகழும் எங்கள் எழுச்சி தமிழருக்கு நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த அம்மனின் அருள் நம் அனைவருக்கும் கிட்டும் என்கிற நம்பிக்கையோடு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி அன்பு குழந்தை செல்வங்கள் அனைவரும் நல்ல கல்வி செல்வங்களை பெற வேண்டும் என்று வாழ்த்தி அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கோயில் மூலம் மேலும் மேலும் ஒற்றுமையாக இருந்து உங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிற போது உங்களை சந்திப்பேன் என கூறி
திருச்சி மாவட்டத்தின் முன்னோடியாக திகழும் தாய் சிறுத்தைகளுக்கும் கள போராளிகளுக்கும் எழுச்சி தமிழரை இந்த பகுதிக்கு வருகை செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமன்றி திருமாங்குடியில் எழுச்சிமிகு அழகுமுத்து மாரியம்மன் கோவில் மிக சிறப்பான முறையில்
நன்றி, வணக்கம்.
குடமுழுக்கு நடத்தியும் அங்கு சொந்த பூமியில் சொந்த மண்ணில் நமக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திட்ட எங்களுடைய கள போராளி தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் உரித்தாக்குகிறோம்.
அன்பார்ந்த அன்பார்ந்த தோழர்கள் அனைவரும், தலைவருக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. யாரும் தலைவரை பக்கத்தில் நெருங்காமல் ஒவ்வொருவராக வந்து மரியாதை செலுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏனென்றால் எங்கள் குலசாமியான எழுச்சி தமிழர் அவர்கள் வருகை தந்து எங்கள் மண்ணிற்கு பொக்கிஷத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்.
யாரும் தலைவர் பக்கத்தில் வந்து முண்டியடித்து வருவதை தவிர்க்க வேண்டும்.
எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து களப்பணி ஆற்றிடவும் விரைவில் அங்கீகாரமிக்க எழுச்சிமிக்க அரசியல் ஆளுமை சக்தியின் தலைவரான எங்கள் தேசிய போராளி தலைவர், உலக தமிழின தலைவர், விளிம்புநிலை மக்களின் தலைவர், ஏழை எளிய மக்களின் தலைவர், ஒட்டுமொத்த இனத்தின் பாதுகாவலர், ஒட்டுமொத்த தமிழர்களின் பாதுகாவலர், தமிழ் மொழியின் பாதுகாவலர், இனம் பாதுகாவலர் அண்ணன் அவர்கள் விரைவில் அரியணை ஏற செய்யும் நாட்கள் அருகில் உள்ளது.
யாரும் தலைவர் பக்கத்தில்
ஒட்டுமொத்த இளம் சிறுத்தைகளின் வாயிலாக எங்களுடைய வாக்கு வங்கிகளை சிறுத்தையின் வாக்கு வங்கியாக மாற்றிடுவோம். அனைத்து இளைஞரின் வாக்குகளை, பெருவாரியான வாக்குகளை, இளம் சிறுத்தையின் வாக்குகளை பெற்றிட களத்தில் உழைத்திடுவோம், களமாடிடுவோம். கள போராளிகளாகவும் இளம் சிறுத்தைகளாகவும் இளம் போராளிகளாகவும் களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். தொடர்ந்து போராட்ட களத்திலும் மக்கள் பிரச்சனையிலும் தொடர்ந்து களத்தில் நிற்கும் களம் காணும் சிறுத்தையாகவும் இளம் சிறுத்தையாகவும் பயணங்களை மேற்கொள்வோம். நான் உங்கள் பொறியாளர் ச.
சமூக நீதி போராளி அண்ணன் திருமாவளவன், சமூக நீதி அண்ணன் போராளி அண்ணன் திருமாவளவன், எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவளவன், அம்பேத்கரின் மறு உருவம் திருமாவளவன்.
Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. என்னுடன் களப்பணி ஆற்றிடும் அனைத்து சிறுத்தைகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இளம் சிறுத்தையாகவும் களம் காணும் சிறுத்தையாகவும் சுற்றுப்பகுதியில் தொடர்ந்து களமாடிடுவோம். எழுச்சி தமிழரின் கொள்கை முழங்க களமாடிடுவோம். எந்த விதத்திலும் கொள்கையின் மாறாக செயல்படாத இளம் சிறுத்தையாக செயல்படுவோம். களத்தில் நிற்போம், களம் காண்போம், தொடர்ந்து களப்பணி ஆற்றிடுவோம். வாழ்க அண்ணன் அம்பேத்கர், வாழ்க அண்ணன் இளம் புரட்சியாளர் இரண்டாம் அம்பேத்கர் அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்க.
இந்த ரெட்டிமாங்குடி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அழகு முத்து மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழாவுக்கு
ஜெய் பீம். ஓங்குக அண்ணன் எழுச்சி தமிழர் புகழ். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வருகை தந்து எங்களுக்கு சிறப்பு எங்களுடைய எழுச்சி
களத்தில் களமாடக்கூடிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்கவே.
கருத்தியல் நாயகன் அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்கவே. களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். நன்றி, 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 நன்றி.